ரியானின் கருப்பு நிற பென்ஸ் கார் கண்ணூர் சிட்டி பெரிய ஜுமா மஸ்ஜித்தின் பார்க்கிங்கை நோக்கிச் சென்றது. வெள்ளிக்கிழமை என்பதால் நகரத்தில் நல்ல திரக்கு. துபாயில் நடக்கும் புதிய ப்ராஜெக்டின் டென்ஷன் மனதில் புகைந்து கொண்டிருந்தாலும் ரியான் நாட்டில் இருக்கும்போது ஜும்மா தொழுகையை தவறவிடுவதில்லை. கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு அதிபதியான ரியான் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் M.T என்ற பகட்டையெல்லாம் பள்ளிவாசலின் படிகளுக்கு வெளியே கழற்றி வைத்துவிட்டு ரியான் உள்ளே நுழைந்தான். ரியான் என் தொழுகை முடிந்ததும் வழக்கமான கூட்டத்தோடு அவனும் வெளியே வந்தான். பளபளக்கும் கூலிங் கிளாஸை அணிந்து கொண்டு காருக்கு நடக்க தயாரான போதுதான் ரியான் அந்த காட்சியை கண்டான். என் பள்ளிவாசல் கடையின் ஓரத்தில் சுட்டெரிக்கும் வெயிலை மறைக்க கட்டியிருந்த தார்ப்பாயின் ஓரத்தில் ஒரு பெண் அமர்ந்திருந்தாள். கருப்பு நிற பர்தாவில் முகம் பாதியளவு மறைந்திருந்தது. அவளுக்கு முன்னால் பத்திரி, அரிசி ரொட்டி மற்றும் சில தின்பண்டங்கள் வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் ரியானை நிறுத்தியது அதுவல்ல. அவளுக்கு அருகில் ஒரு பழைய துணியில் 3 குழந்தைகள் சுருண்டு படுத்து உறங்கிக் கொண்டிருந்தன. 3 பேருக்கும் ஒரே முகசாயல். சுமார் 7 அல்லது 8 வயது இருக்கும். என் அவளது மடியில் வைத்திருந்த ஒரு அட்டைப்பெட்டி துண்டில் அவனது கண்கள் நிலைத்தன. அதில் கருப்பு மார்க்கர் பேனாவால் பெரிதாக எழுதப்பட்டிருந்தது. உங்கள் காதுகளுக்கு கேட்கவில்லை. இவர்கள் உங்கள் பிள்ளைகள். ரியானின் கால்கள் தரையோடு ஒட்டிக்கொண்டன. உலகம் உறைந்து போனது போல் உணர்ந்தான். காதை அடைக்கும் சத்தத்தில் இதயம் துடிக்கத் தொடங்கியது. நன் ஃபாத்திமா, நன் அவனது உதடுகள் அறியாமல் முணுமுணுத்தன. அவள் முகத்தை உயர்த்தினாள். 8 ஆண்டுகளுக்குப் பிறகு அந்த கண்கள் அவனை நேருக்கு நேர் சந்தித்தன. காதல், கருணை என எந்த உணர்ச்சியும் இல்லாத 2 தீட்சண்யமான கண்கள். நன் என்ன? என்ன இது? இந்த கோலம், இந்த பிள்ளைகள் யார்? ரியானின் குரல் தழுதழுத்தது. நன் ஃபாத்திமா சிரித்தாள். அந்த சிரிப்பில் 8 ஆண்டுகால வேதனை அத்தனையும் இருந்தது. நன் ரியானிகா, உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. ஆனால் எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. இந்த பிள்ளைகளை காட்ட நான் உங்கள் பிரம்மாண்டமான வீட்டின் வாசல் கதவை எத்தனை முறை தட்டியிருக்கிறேன் தெரியுமா? நென் பொய். என்ன முட்டாள்தனமாக பேசுகிறாய்? என் அப்போது குழந்தைகளில் ஒன்று கண்களை கசக்கியபடி எழுந்தது. வெயிலில் மின்னிய அந்த கண்கள் நேராக ரியானின் முகத்தில் பதிந்தன. தூக்க கலக்கத்துடன் அது ஃபாத்திமாவின் தோளை தட்டியது. நென் உம்மா, இதுவா அந்த போட்டோல இருந்த ஆளு? நென்றியானின் நெஞ்சில் ஒரு இடி இறங்கியது.
அவன் அந்த குழந்தையின் முகத்தை உற்று பார்த்தான். அவனது அதே முக சாயல், அவனது தாடையில் இருக்கும் அதே கன்னக்குழி. எத்தனை எத்தனை வயதாகிறது இவர்களுக்கு? அவனது தொண்டை வறண்டது. நன் 7 வயதும் 3 மாதங்களும். நீங்கள் என்னை வீட்டை விட்டு துரத்திய 9வது மாதம் பிறந்தவர்கள் இவர்கள். ஐயா நர்ஹான் அஃப்னான். ஃபாத்திமா எந்த உணர்ச்சியும் இல்லாமல் சொன்னாள். நர்யானுக்கு தலை சுற்றியது. 3. 3 பிள்ளைகளா? என் 8 ஆண்டுகளுக்கு முந்தைய அந்த இரவு அவன் நினைவுக்கு வந்தது. 3 முறை கரு கலைந்ததால் அவளுக்கு மலடி என்று முத்திரை குத்தப்பட்டது. அவனது சொந்த தாய் ஆசியா உம்மாதான் அவளை அப்படி அழைத்தார்கள். வாரிசை கொடுக்க முடியாதவளை எதற்காக சுமக்க வேண்டும் என்று அவர்கள் தினமும் கத்தினார்கள். அப்போதெல்லாம் அவளுக்காக ஒரு வார்த்தை கூட பேசாமல் ரியான் மௌனம் காத்தான். என்னால் இனி முடியாது இக்கா. உங்கள் உம்மாவின் குத்தல் வார்த்தைகளை கேட்க எனக்கு சக்தி இல்லை என்று சொல்லி ஒரு சிறிய பையுடன் அவள் வீட்டை விட்டு இறங்கிய போது ரியான் தடுக்கவில்லை. நீ கர்ப்பமாக இருந்ததை ஏன் என்னிடம் சொல்லவில்லை? அவன் கேட்டான். நென் சொன்னேன், பலமுறை. உங்கள் போனுக்கு எத்தனை மெசேஜ் அனுப்பினேன். மக்கள் அவர்களை கவனிக்கத் தொடங்கியிருந்தனர். ரியான் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் MD ஒரு பெண்ணிடம் பள்ளிவாசல் வாசலில் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தார். நீ எங்கே தங்கியிருக்கிறாய்? ரியான் பேச்சை மாற்றினான். நென் ஃபாத்திமா ஒரு கிழிந்த காகிதத்தில் தாள சொவ்வா என்ற இடத்திலிருந்த ஏதோ ஒரு பழைய வீட்டின் விலாசத்தை கிறுக்கிக் கொடுத்தாள். அதை வாங்கும்போது அவன் கை நடுங்கியது. 3 குழந்தைகளும் எழுந்துவிட்டன. ஒரு அந்நியனை பார்ப்பது போல் அவர்கள் அவனை பார்த்தனர். நான் மாலையில் அங்கே வருகிறேன். என் அவ்வளவு மட்டும் சொல்லிவிட்டு அவன் வேகமாக காருக்கு நடந்தான். பின்னாலிருந்து ஒரு மழலை குரல் கேட்டது. உம்மா, இந்த அங்கிள் ஏன் அழுகிறார்? நின் மெர்சிடிஸின் குளிர்ந்த இருக்கையில் அமர்ந்திருந்தும் ரியானுக்கு வியர்த்தது. துபாய் மீட்டிங்கை ரத்து செய்தான். ஏனென்றாலே சொவ்வாவின் குறுகிய சந்துகளில் காரை ஓட்ட முடியவில்லை. அவன் நடந்தான். விலாசத்தை தேடி கண்டுபிடித்து அந்த வீட்டின் வாசலில் நின்றபோது அது பூட்டியிருந்தது. அந்த பாவப்பட்ட பெண்ணா? அவங்க நேத்தே காலி பண்ணிட்டு போயிட்டாங்களே, 3 மாச வாடகை பாக்கி. வீட்டு ஓனர் வந்து சத்தம் போட்டு அவங்களை விரட்டி விட்டுட்டார்.
ஏதோ ஒரு மகளிர் காப்பகத்துக்கு போறதா சொன்னாங்க என்று அக்கம் பக்கத்து வீட்டு பெண்மணி ஒருவர் சொன்னார். நென்றியானின் கால்களுக்கு கீழே பூமி பிளப்பது போல் இருந்தது. நென்கார் நேராக தலாப்பிலுள்ள ஆசியா மன்சிலுக்குச் சென்றது. தாய் ஆசியா அப்போது பூந்தோட்டத்தில் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தார். நென் என்ன ரியான் இப்படி கத்துற? ஆசியா உம்மாவின் முகத்தில் எந்த மாறுதலும் இல்லை. நென் ஃபாத்திமா. அவளுக்கு 3 குழந்தைகள் இருக்கிறார்கள். என் பிள்ளைகள். எல்லாம் தெரிந்திருந்தும் என்னிடம் மறைத்து விட்டீர்களே. நென் யார் பிள்ளைகள்? அந்த மலடிக்கா? அவள் வேறு யாருடனாவது போயிருப்பாள். அந்த பிள்ளைகளை உன் தலையில் கட்ட பார்க்கிறாள். நேன் நிறுத்துங்க உம்மா. ரியோன் அலறினான். பள்ளிவாசலில் வைத்து எடுத்த குழந்தைகளின் புகைப்படத்தை உம்மாவிடம் காட்டினான். இந்த முகத்தை பாருங்கள். என் அதே கன்னக்குழி, என் அதே கண்கள். நாசியா உம்மாவின் முகம் வெளிறியது. நாண்டியான் வீட்டிற்குள் பாய்ந்தான். உம்மாவின் அறையில் இருந்த பழைய இரும்பு பீரோவை திறந்தான். பழைய புடவைகளுக்கு இடையில் ஒரு தகரப்பெட்டி. அதற்குள் மஞ்சள் நிறம் ஏறிய சில கடிதங்கள். ஒவ்வொன்றும் ஃபாத்திமாவின் கையெழுத்து. கடிதம் ஒன்று 8 வருடங்களுக்கு முன். இக்கா நான் கர்ப்பமாக இருக்கிறேன். டாக்டர் சொன்னார் 3 குழந்தைகள் என்று. அல்லாஹ் நம்மை கைவிடவில்லை. என்ன வந்து பார்ப்பீர்களா? நென் கடிதம் 2 7 வருடம் 3 மாதங்களுக்கு முன் இன்று நான் நம் பிள்ளைகளை பெற்றெடுத்தேன். 3 ஆண் குழந்தைகள். ஐயான், அர்ஹான், அஃப்னான். ஐயானுக்கு உங்களைப் போலவே கன்னக்குழி இருக்கிறது. நென் கடிதம் 3 5 வருடங்களுக்கு முன் அஃப்னானுக்கு உடம்பு சரியில்லை. ஆஸ்துமா, மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறேன். கையில் இருந்த கடைசி நகையையும் விற்றுவிட்டேன். இதையெல்லாம் நீங்கள் அறிகிறீர்களா? நன் கடிதம் 4 ஒரு வருடத்திற்கு முன். இது என் கடைசி கடிதம். பிள்ளைகள் வளர்ந்து விட்டார்கள். வாப்பா எங்கே என்று கேட்கத் தொடங்கிவிட்டார்கள். நான் என்ன பதில் சொல்வது? இனி நான் உங்களை தொந்தரவு செய்ய மாட்டேன். நென் கடிதங்கள் அவன் கைகளில் நடுங்கின. ரியான் தரையில் அமர்ந்து வெடித்து அழுதான். நென்னியன், ஏன் உம்மா இப்படி செய்தீர்கள்? நாசியா உம்மாவின் கண்கள் இறுகின. உன் நல்லதுக்குத்தான். என் மகனின் சாம்ராஜ்யத்தை பார்த்துக்கொள்ள ஒரு வாரிசு தேவை. ஒரு மலடியை சுமக்க அல்ல. நென் இல்லை, நீங்கள் ஒரு கொலையாளி. என் பிள்ளைகளின் வாழ்க்கையை நீங்கள் அழித்து விட்டீர்கள். நென்னியான் அங்கிருந்து வெளியேறிய போது போன் அடித்தது. ஒரு தெரியாத நம்பர். நென் ஹலோ ரியானிகா, நான் தான் ஃபாத்திமா. எனக்கு வேறு யாரையும் அழைக்க தெரியவில்லை. அஃப்னானுக்கு மிகவும் முடியவில்லை. மூச்சு திணறுகிறது. நான் மெடிக்கல் காலேஜ் மருத்துவமனையில் இருக்கிறேன்.
போனை கட் செய்துவிட்டு ரியான் காரை மருத்துவமனைக்கு விரட்டினான். குழந்தைகள் வார்டின் ஒரு மூலையில் அஃப்னான் படுத்திருந்தான். அவனது பிஞ்சு முகத்தில் ஆக்சிஜன் மாஸ்க். அருகில் ஐயானும் அர்ஹானும் பயந்து அழுதபடி ஃபாத்திமாவை கட்டிக் கொண்டிருந்தனர். நென்றியானை கண்டதும் ஃபாத்திமாவின் கண்களில் ஆச்சரியம். டாக்டர் என்ன சொன்னார்? நிலைமை கொஞ்சம் மோசமாக இருக்கிறது. ஐசியூக்கு மாற்ற வேண்டும். பணம். கையில் இருந்த பணம் எல்லாம் தீர்ந்துவிட்டது. ஃபாத்திமாவின் குரல் உடைந்தது. என்னப்போது டாக்டர் வந்தார். குழந்தையின் அப்பாவா? நரியான் ஒரு கணம் தயங்கினான். பின் உறுதியான குரலில், ஆம். வெளியே போ, எனக்கு உங்களை பார்க்க வேண்டாம். என் பிள்ளைகளை நான் பார்த்துக் கொள்வேன். அவள் வெடித்து அழுதாள். நெறியான் ஒன்றும் பேசாமல் திரும்ப நடந்தான். பார்க்கிங்கில் காரில் தலையை சாய்த்து அமர்ந்திருந்த போது அவன் அழுது கொண்டிருந்தான். என்னன் சிறிது நேரம் கழித்து காரின் வைப்பரில் ஒரு காகிதம் தெரிவதைக் கண்டான். அது ஒரு சித்திரம். ஒரு குழந்தை வரைந்த படம். ஒரு பெரிய வீடு. அதன் முன் மூன்று குழந்தைகள் கைகோர்த்து நிற்கின்றன. அவர்களுக்கு இடையில் ஒரு பெரிய மனிதனின் உருவம். அதற்கு கீழே எழுத்துப் பிழைகளுடன் எழுதப்பட்டிருந்தது. வாப்பா எப்போ வருவார்? என்னென் அதை அர்ஹான் வரைந்திருந்தான். ரியான் அந்த படத்தை நெஞ்சோடு அணைத்து அழுதான். என்னென் அடுத்த நாள் முதல் ரியான் என்ற தொழிலதிபர் இறந்தான். ஒரு தந்தை பிறந்தான். அவன் ஃபாத்திமாவிடம் பேசவில்லை. அஃப்னானின் சிகிச்சை செலவுகளை ரகசியமாக ஏற்றுக்கொண்டான். 2 வாரங்கள் கழித்து அஃப்னான் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆனான். அவர்களை அழைத்துச் செல்ல ஒரு டாக்ஸி காத்திருந்தது. அவர்கள் தாளை சோவா வீட்டுக்கு வந்தபோது ஆச்சரியப்பட்டனர். வாடகை பாக்கி செலுத்தப்பட்டு வீட்டிற்குள் தேவையான உணவுப் பொருட்களும் மருந்துகளும் நிறைந்திருந்தன. ஃபாத்திமாவுக்கு விஷயம் புரிந்தது. அவள் ரியானை அழைத்தாள். எதற்காக இதெல்லாம்? உங்கள் கருணை எனக்கு வேண்டாம். கருணை இல்லை ஃபாத்திமா, என் கடமை. நான் உன் வாழ்க்கைக்கு திரும்ப வர முயற்சிக்கவில்லை. ஆனால் என் பிள்ளைகளுக்கு ஒரு குறையும் வரக்கூடாது. அவர்களுக்கு நல்ல உணவு, நல்ல கல்வி, நல்ல சிகிச்சை. மன்னித்துவிடு. மன்னிக்க சொல்ல எனக்கு தகுதி இல்லை. ஆனால் பிள்ளைகளுக்காக அவர்களுக்கு அவர்களின் வாப்பா வேண்டும். என்னன்னன்று மாலை ரியான் முதல் முறையாக அந்த வீட்டிற்குள் நுழைந்தான். பிள்ளைகளுக்கு பொம்மைகளும் உடைகளும் வாங்கிக் கொண்டு. அன்று தொடங்கியது அந்த பந்தம். ஒவ்வொரு மாலையும் ரியான் வருவான். பிள்ளைகளை பீச்சுக்கு அழைத்துச் செல்வான். கதைகள் சொல்வான். ஃபாத்திமா தூரத்திலிருந்து இதை பார்ப்பாள், ஆனால் பேசமாட்டாள். ஒரு நாள் கடற்கரையில் ஐயான் கேட்டான், வாப்பா, நீங்க ஏன் உம்மாவை கல்யாணம் செஞ்சீங்க? உம்மாவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது என்றான் ரியான். அப்புறம் ஏன் உம்மாவை விட்டுட்டு போனீங்க? அந்த கேள்விக்கு ரியானிடம் பதில் இல்லை. அவன் ஃபாத்திமாவின் அருகே சென்றான். ஃபாத்திமா, எனக்கு இன்னொரு வாய்ப்பு தரக்கூடாதா? பிள்ளைகளுக்காகவாவது. ஒன்றாக ஒரே வீட்டில் நாங்களா? ஃபாத்திமாவின் குரலில் ஏளனம். இனி நாங்கள் என்று ஒன்றுமில்லை.
நீங்கள் பிள்ளைகளின் வாப்பா மட்டும்தான். என் யாரும் இல்லை. நெறியானுக்கு வலித்தது. ஆனாலும் அவன் முயற்சியை கைவிடவில்லை. மாதங்கள் கடந்தன. அடுத்த வெள்ளிக்கிழமை கண்ணூர் சிட்டி பள்ளிவாசலில் ஜும்மா முடிந்து ரியான் வெளியே வந்தான். அவனது வலது கையை ஐயானும் இடது கையை அஃப்னானும் பிடித்திருந்தனர். அர்ஹான் அவனது தோளில் அமர்ந்து சிரித்துக் கொண்டிருந்தான். அவர்கள் நேராக கடைகளை நோக்கி நடந்தனர். அங்கே ஃபாத்திமா அவர்களுக்காக காத்திருந்தாள். ஒரு புதிய பர்தா அணிந்து 8 வருடங்களுக்குப் பிறகு முகத்தில் ஒரு புன்னகையுடன் இன்னைக்கு பீச் போகலையா வாப்பா? ஐயான் கேட்டான். நென்றியான் ஃபாத்திமாவை பார்த்தான். நீங்களே முடிவு செய்யுங்கள். நென்றியான் தனது பென்ஸ் காரின் கதவை ஃபாத்திமாவுக்காக திறந்து பிடித்து நின்றான். அவள் பிள்ளைகளுடன் பின்னிருக்கையில் ஏறிக்கொண்டாள். ரியான் டிரைவிங் சீட்டில் அமர்ந்தான். கார் கண்ணூர் பீச் ரோட்டை நோக்கி திரும்பியது. 8 வருடங்கள் நீண்ட மௌனத்தை உடைத்துக் கொண்டு அவர்கள் ஒருவரையொருவர் பார்த்துச் சிரித்தனர். அது மன்னிப்பின் புன்னகை. ஒரு புதிய தொடக்கத்தின் புன்னகை. நென்னாசியா மன்சிலின் குளிர்ந்த அறையில் ஆசியா உம்மா மட்டும் அப்போதும் தனியாக இருந்தார்.